வணக்கம், மெர்லின் பாக்கியராஜி நாடார், மகளிரணி மாநில தலைவி, பனங்காட்டு படை கட்சி.
கொலை, கட்ட பஞ்சாயத்து, ஆள் கடத்தல் என நம்பர் ஒன் அக்யூஸ்டான ரவுடி ராக்கெட் ராஜாவை மரியாதையாக பேச சொல்லி அவனது துடுப்பு செய்தியாளருக்கு மிரட்டல் விடுத்த ஆடியோதான்.
நியூஸ் தமிழ் சேனலுக்கு பத்து விஷயம் சொன்னா அதுல எட்டு பொய்யா இருக்கு, ரெண்டு வந்து அது ஒன்ன ஒன்பதாக்கி அந்த மாதிரி பண்ற. இது உன் சேனலுக்கு அழகா? ஒரு கட்சியின் தலைவரை எப்படி பேசணும் என்று கூட உனக்கு தெரியவில்லை. வாங்குற போங்குற அதுங்கிற இதுங்கிற உன் மனசுல என்ன நினைச்சிட்டு இருக்க? எவனோ எவனுக்கோ ஒருத்தன் துப்பாக்கி கத்து சுட கத்து கொடுத்தானா அவன் பேரை போட வேண்டியதானே? எதுக்கு எங்க கட்சி தலைவர் நிறுவன தலைவர் பேரை போடுற? இத பத்தி தம்பி சத்ரியன் பாபு உன்னிட விளக்கம் கேட்டால் அதற்கு கூட தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்க தெரியவில்லை. நீ ஒரு ரிப்போர்ட்டரா?
அது அதுக்கும் எங்க கட்சி தலைவருக்கும் என்ன சம்பந்தம் இருக்குது? அவர் நேம்.
சார்னு சொல்லணுமான்னு சொல்ற, இல்லனா மான்மிகு அப்படின்னு சொல்லணுமான்னு கேக்குற. நீ அப்படிலாம் சொல்ல வேண்டாம். அந்த கட்சி நிறுவன தலைவர் ஜே ராக்கெட் ராஜா அப்படின்னு சொல்லு. இதை பற்றி சகோதரி பூர்ணிமா லாயர் உன்னிடம் விளக்கம் கேட்டால் அதற்கு நீ என்ன விளக்கம் கொடுத்தாய்?
செவன்ல இப்போ ஃபிளாஷ் நியூஸ் போட்டு விட்டுட்டு இருக்கீங்க எல்லாம்.
நியூஸ் செவன்லையா?
ஆமாம்.
நீங்கள் அது நியூஸ் செவனில் தான் கேட்கணும். நீங்கள் கால் பண்ணிக்கிறது நியூஸ் தமிழ் சேனல்.
நியூஸ்.
சேனல் பெயர் தப்புன்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிட்டு போயிடுற. அப்புறம் எதுக்கு அந்த நியூஸ பத்தி நீ பேசுற? நீ ஒரு கட்சி நிறுவன தலைவர் கூட போட்டோ எடுக்கிறவங்க தெரிஞ்சவங்களும் இருப்பாங்க, தெரியாதவங்க இருப்பாங்க, பழகணும் இருப்பாங்க, பழகாதவங்களும் இருப்பாங்க. எல்லாரும் ராஜா அண்ணனின் கூட்டாளிகளா? ஒரு தவறான செய்திய சித்தரிச்சு நீ ராக்கெட் ராஜா அண்ணன் கூட்டாளின்னு சொல்லி இதை ஏன் அந்த வீடியோவில் நீ சேர்த்து போடுற? ஒரு வளரும் சேனலுக்கு இது அழகு இல்ல. இப்படிக்கு மெர்லின் பாக்கியராஜி நாடார், நாடார் குல சமுதாய போராளி என்றும்.